الرحمن الرحيم. الحمد لله والصلاة والسلام على رسول الله وعلى آله وصحبه أجمعين. أما بعد. கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, மறுமை நாளுடைய அடையாளங்கள் என்ற தலைப்பின் கீழ் தொடராக நடைபெற்று வரக்கூடிய வகுப்பில் நாம் அனைவரும் ஒன்று குழுமி இருக்கிறோம். அந்த அடிப்படையில் கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, மறுமை நாளுடைய அடையாளங்களில் சிலதை தொடராக நாங்கள் பார்த்து வருகிறோம். அந்த வரிசையில் இறுதியாக நடைபெற்ற வகுப்பில் சில அடையாளங்கள் தொடர்பான விளக்கத்தை கொடுத்தோம். அதில் முதலாவதாக நாங்கள் பார்த்த அடையாளம், மறுமை நாள் நெருங்குகின்ற காலப்பகுதியில் மக்களை பொறுத்த மட்டிலே இஸ்லாம் கடமையாக்கிய, இஸ்லாம் ஆர்வமூட்டிய விடயங்களில் மக்கள் பொடுபோக்காக இருப்பார்கள், அவற்றை விட்டுவிடக்கூடியவர்களாக இருப்பார்கள் என்று நாங்கள் பார்த்தோம். அதற்கு ஆதாரமாக இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய ஒரு செய்தியை கூறி அதனுடைய விளக்கத்தை உங்களுக்கு நாங்கள் தந்தோம். அதற்கு பிறகு மறுமை நாளுடைய மற்றொரு அடையாளத்தை பற்றி பார்த்தோம். அது என்னன்னு சொன்னால், பொய்யை பொறுத்த மட்டிலே சமூகத்துக்கு மத்தியில் அதிகமாக காணப்படும் என்றும், தகவல்களை பரிமாறுகின்ற நேரத்தில் அந்த தகவல் உண்மையானதா என்பதை அவர்கள் தேடி பார்க்காமல் அதனை பரிமாறக்கூடியவர்களாக இருப்பார்கள் என்று நாங்கள் பார்த்தோம். இதுவும் மறுமை நாளுடைய ஒரு அடையாளமாக இருந்து கொண்டிருக்கிறது. இந்த அடையாளத்துக்கு ஆதாரமாக அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய முஸ்லீம் எனக்கூடிய கிரந்தத்திலே பதிவாகிய ஒரு ஹதீஸை உங்களுக்கு சொன்னோம். அந்த ஹதீஸுடைய இன்னும் சில ரிவாயத்துகளையும் உங்களுக்கு சொல்லி விளங்கப்படுத்தினோம். அதே போன்று மறுமை நாள் நெருங்குகின்ற காலப்பகுதியில் இப்படியாக பொய்யை பரப்புறது, அதுவும் அல்லாஹுடைய விடயத்தில் போலி குர்ஆன் வசனங்களையும் ரசூல்லாவுடைய விடத்தில் போலி ஹதீஸுகளையும் பரப்பக்கூடிய வேலையை ஷைத்தான் செய்யக்கூடியவனாக இருப்பான் என்பது தொடர்பாக வரக்கூடிய இப்னு மஸ்ஊத் அலி அல்லாஹ்வுடைய ஒரு ஹதீஸை சொல்லி அவருடைய தெளிவை உங்களுக்கு நாங்கள் சொன்னோம். அதே போன்று கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, நாங்கள் வாழுகின்ற காலப்பகுதியிலே பொய்யை அடிப்படையாக கொண்டு மனிதர்களுடைய செயற்பாடுகள் அதிகமாக காணப்படுவதாக கூறி ஒரு எச்சரிக்கையும் செய்தோம். அந்த அடிப்படையிலே இன்றைக்கு நாங்கள் பயன்படுத்தக்கூடிய சமூக ஊடகங்களிலே தகவல்களை பரிமாறுகின்ற விடயத்தில் முன்முறமாக நாங்கள் செயற்படக்கூடியவர்களாக இருக்கிறோம். எங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு ஹதீஸை அல்லது எங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு தகவலை சரியானதா பிழையானதா உண்மையா பொய்யா என்று தேடி பார்க்காமல் உடனடியாக அதனை பரிமாறக்கூடிய நடவடிக்கைகளைத்தான் இன்றைக்கு அதிகமான மக்கள் மேற்கொள்ளக்கூடிய ஒரு நிலைமை நாம் பார்க்கிறோம். இதெல்லாம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எச்சரித்த அந்த அடையாளத்துடைய வெளிப்பாடுகள் என்பதையும் நல்ல முறையில் நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அதே போன்று கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, மறுமை நாளுடைய மற்றொரு அடையாளத்தை இப்போது நான் உங்களுக்கு தெளிவுபடுத்த இருக்கிறேன். அது என்னன்னு சொன்னால் பொய்ச்சாட்சி கூறுவது. பொய்ச்சாட்சி கூறுவது சமூகத்துக்கு மத்தியில் அதிகமாக காணப்படுவதும், சத்தியத்தை அடிப்படையாக கொண்டு சாட்சி சொல்வது மறைக்கப்படுவதும் மறுமை நாளுடைய அடையாளங்களில் ஒன்றாக இருந்து கொண்டு இருக்கிறது. இந்த அடையாளம் தொடர்பாக இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அவர்கள் ஒரு ஹதீஸை ரிவாயத்து செய்திருக்கிறார்கள். நபி அவர்கள் சொல்கிறார்கள், இன்ன பைன யதை ஸாஅ, மறுமை நாள் ஏற்படுகின்ற அந்த காலப்பகுதியில சில அடையாளங்கள் தென்படும் என்று நபி அவர்கள் சொல்லிவிட்டு அதில் ஒன்றாக சொல்கிறார்கள், ஷஹாதத்து ஜூர், பொய்ச்சாட்சி கூறுவது, பொய்யை அடிப்படையாக கொண்டு சாட்சி கூறுவதும், வகித்மானு ஷஹாதத்தில் ஹக், சத்தியத்தை அடிப்படையாக கொண்டு சாட்சி சொல்வதை மறைப்பதும் என்று சொல்லி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள். இந்த செய்தி அஹ்மத் எனக்கூடிய கிரந்தத்திலே பதிவாயிருக்கிறது. ஆக பொய்ச்சாட்சி கூறுவதும் அதே நேரத்தில் சத்தியத்தை மறைப்பதும் இது மறுமை நாளுடைய அடையாளங்களில் ஒன்று என்பதை இந்த ஹதீஸிலிருந்து புரிந்து கொள்ளலாம். உண்மையிலே பொய்ச்சாட்சியை பொறுத்த மட்டிலே நாங்கள் சாட்சி சொல்கிற நேரத்தில் பொய்யை அடிப்படையாக கொண்டு அந்த சாட்சியை அமைப்பதைத்தான் பொய்ச்சாட்சி கூறுதல் என்று சொல்லப்படும். உண்மையிலே பொய்யை அடிப்படையாக கொண்டு சாட்சி சொல்கிற நேரத்தில் அதன் மூலம் பல விளைவுகள் உண்டாகின்றன. அப்படியான விளைவுகளில் ஒரு முக்கியமான ஒரு விளைவுதான் சத்தியம் மறைக்கப்படும் அல்ல சத்தியம் பொய்ப்பிக்கப்படும். பொய்யை அடிப்படையாக கொண்டு ஒரு இடத்திலே சாட்சி சொல்லப்படுகிற நேரத்தில் அந்த இடத்திலே இருக்கக்கூடிய உண்மை நிலை அல்லது அந்த உண்மை அந்த இடத்திலே நிலைநாட்டப்பட வேண்டிய சத்தியம் அப்படியே மறைக்கப்படும் அல்லது அது பொய்ப்பிக்கப்படும். இது ஒரு முக்கியமான விளைவாக இருந்து கொண்டிருக்கிறது. அதே நேரத்தில் கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, ஷஹாதத்தை நான் சாட்சி சொல்றதை மறைக்கிறதை பொறுத்த மட்டும் அதை நான் விளங்கி கொள்ள வேண்டிய ஒரு அடிப்படை தான். எப்பவுமே சாட்சி சொல்வதை நாங்கள் மறைப்பது, சத்தியத்தை அடிப்படையாக கொண்டு சாட்சி சொல்வதை மறைப்பதை பொறுத்த மட்டும் அது சத்தியத்தை மறைப்பதற்கு ஒரு காரணமாக அமையுது என்றதை விளங்கிக் கொள்ள வேண்டும். அப்போ அதனால் நான் ஒரு நாளுமே பொய் சாட்சியை அடிப்படையாக கொண்டு செயற்படக்கூடிய மக்களாக இருக்கக்கூடாது. அல்லது பொய்ச்சாட்சியை நிலைநாட்டி சத்தியத்தை மறைப்பதற்கு நாம் ஒரு நாளும் முயற்சி செய்யக்கூடாது. அல்லாஹு ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா கூறுகிறான், வலா தக்துமு ஷஹாதத, சாட்சியத்தை மறைக்கவும் வேண்டாம் என்று அல்லாஹு தாலா சொல்லுகிறான். சொல்லிவிட்டு வமை யக்துமுஹா, யார் அதனை மறைக்கிறாரோ ஃபஇன்னஹு ஆசிமுன் கல்புஹு, அவருடைய இதயம் பாவத்துக்குள்ளாகிவிடும் என்று அல்லாஹு தாலா கூறுகிறான். இந்த வசனம் சூரா பக்ராவுடைய 283வது வசனமாக இருந்து கொண்டிருக்கிறது. எனவே பொய்ச்சாட்சியத்தை அல்லாஹு ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா எச்சரிக்கின்றான். நாங்கள் பொய்ச்சாட்சியத்தை நிலைநாட்டுவதன் மூலமாக சத்தியம் மறைக்கப்படுகிறது. இவ்வாறு சத்தியத்தை அடிப்படையாக கொண்ட சாட்சியம் மறைக்கப்படுவதும் ஒரு குற்றமான ஒரு செயல் என்றத அல்லாஹு ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா இந்த வசனத்தின் மூலம் எங்களுக்கு உணர்த்த வருகிறார்கள். அதே மாதிரி இன்னொரு செய்தியை பாருங்கள். அபூ பக்ரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய ஒரு செய்தி. நபி அவர்கள் ஒரு முறை சஹாபாக்களை பார்த்து கேட்கிறார்கள், அலா உனப்பிஉக்கும் பி அக்பரில் கபாயிர், பாவங்களில் மிகப்பெரிய பாவங்களை உங்களுக்கு சொல்லித் தரட்டுமா என்று நபி அவர்கள் 3 முறை சஹாபாக்களை பார்த்து கேட்கிறார்கள். கேட்டுவிட்டு சொல்கிறார்கள், அல் இஷ்ராக்கு பில்லா, அல்லாஹு தாலாவுக்கு இணை வைப்பது, அதே மாதிரி உக்கூக்குல் வாலிதேன், பெற்றோருக்கு நோவினை செய்வது, அதே மாதிரி ஷஹாதத்து ஜூர், பொய்ச்சாட்சி கூறுவதுன்னு சொல்லி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. இதுல மூணாவது பொய்ச்சாட்சி கூறுதல் என்ற அம்சத்தை ரசூலுல்லாஹி சொல்லும் போது நபி அவர்கள் நிலத்திலே சாய்ந்தவர்களாகத்தான் இருந்தார்கள். அவ்வாறு சாய்ந்தவர்களாக இருந்த ரசூல்லா அப்படியே எழுந்து உட்காருகிறார்கள். உட்கார்ந்து விட்டு மூன்றாவது விடயத்தை மாத்திரம், அதாவது பொய்ச்சாட்சி கூறுவதை மட்டும் திருப்பி திருப்பி நபி அவர்கள் சொல்லிக்கொண்டே இருக்கிறார்கள். இந்த ஹதீஸை அறிவிக்கக்கூடிய சஹாபி சொல்கிறார் என்றால், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இப்போது நிறுத்தி கொள்ள மாட்டாரா என்று நாங்கள் நினைக்கிற அளவுக்கு திருப்ப திருப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பொய்ச்சாட்சி கூறுவதை சொல்லிக்கொண்டே இருந்தார்கள் என்று சொல்லி அந்த ராவி சொல்வதை நாங்கள் பார்க்கலாம். அப்ப உண்மையிலே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஏன் இதை திருப்பி திருப்பி சொல்லணும் என்றால், அது ஒரு முக்கியமான ஒரு பாவமாக காணப்படுகிறது, சமூகத்துக்கு மத்தியில முக்கியமான பாவமாக காணப்படுகிறது. அதே நேரத்தில் பொய்ச்சாட்சி ஒரு சமூகத்துக்கு மத்தியில் அடிப்படையாக வருகிற நேரத்தில் சத்தியம் இல்லாமல் போகிறது, அநியாயங்கள் நிலைநாட்டப்படுகிறது, அதே நேரத்தில் உரிமைகள் மீறப்படும், இப்படி பல்வேறுபட்ட விளைவுகள் இந்த பொய்ச்சாட்சியத்துக்கு பின்னால் இருக்கிறதுனால அவருடைய விபரீதத்தை உணர்த்தும் முகமாகத்தான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் திருப்ப திருப்ப சொன்னார்கள் என்பதையும் நாங்கள் விளங்கிக் கொள்ள வேண்டும். கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, நாங்கள் வாழுகின்ற இந்த காலப்பகுதியை பொறுத்த மட்டும் அதிகமாக பொய்ச்சாட்சியம் நிலைநாட்டப்படுவதையும் சத்தியத்தை அடிப்படையாக கொண்ட சாட்சியம் மறைக்கப்படக்கூடிய ஒரு நிலையையும் இன்றைக்கு நான் வாழுகின்ற கால சூழ்நிலை பார்க்கிறோம். இன்றைக்கு மக்கள் என்ன செய்கிறார்கள் என்று சொன்னால், தனக்கு உரிமை இல்லாததை அடைந்து கொள்வதற்காக வேண்டியும் தனது குற்றத்தை மறைப்பதற்காகவும் இப்படி பல்வேறுபட்ட நோக்கங்களில் பொய்ச்சாட்சிகளை நீதிமன்றங்கள் முன்னிலையிலே முன்னிறுத்தி சத்திய சாட்சிகளை மறைத்து அல்லது அந்த சாட்சி சொல்லக்கூடியவர்களை கொலை செய்து அல்லது நாடு கடத்தி இப்படி பல்வேறுபட்ட செயல்களை மேற்கொண்டு சத்தியத்தை மறைத்துவிட்டு அசத்தியமான அம்சங்களை கொண்டு பொய்யான அம்சங்களை நிலைநிறுத்தி உலகத்திலே சாதித்து கொண்டு இருக்கக்கூடிய ஒரு காலத்திலே தான் நாங்கள் நீங்களும் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். உண்மையில் இது மறுமை நாளுடைய ஒரு அடையாளம் என்றதை நாங்கள் நல்ல முறையில் புரிந்து கொள்ள வேண்டும். கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, பொய் சாட்சி சொல்வது என்பது ஒரு ஆபத்தான ஒரு விஷயம், ஒரு பாரதூரமான ஒரு குற்றச்செயல் என்பதனால தான் மிக முக்கியமான குற்றச்செயல்களோடு சேர்த்து நபி அவர்கள் அதை சொல்கிறார்கள். அந்த ஹதீஸிலே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஷிர்கோடு, அதே போன்று பெற்றோருக்கு நோவினை செய்வது, இதெல்லாம் மிக முக்கியமான பாவங்கள், மிகப்பெரிய பாவங்கள். அந்த பாவங்களோடு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இதை இணைத்து செல்லிருக்கிறார்கள் என்றால் உண்மையிலேயே இந்த பாவம் ஒரு பாரதூரமான ஒரு குற்றச்செயல் என்றதை நாங்கள் விளங்கிக் கொள்ளணும் என்றதுக்காக வேண்டித்தான் நபி அவர்கள் அவ்வாறு இணைத்து கூறியிருக்கிறார்கள் என்பதை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். உண்மையிலேயே நான் ஏற்கனவே சொன்னது போன்று பொய்ச்சாட்சியம் நிலைநாட்டப்படுகிற நேரத்தில் அங்கே அநியாயம் ஏற்படுறதுக்கு, அநியாயம் உண்டாவதற்கு ஒரு காரணமாக இருக்கிறது. அதே நேரத்தில் மனிதர்களுடைய உரிமைகள், அவருடைய சொத்துக்கள் விடயத்தில், அவருடைய மானங்கள் விடயத்தில் உரிமைகள் பறிக்கப்படுவதற்கும் இந்த பொய்ச்சாட்சி காரணமாக இருக்கிறது. அதே நேரத்தில் மக்களுக்கு மத்தியில் ஈமான் பலவீனப்படுவதற்கும் அல்லாஹுவை பற்றிய அச்சம் இல்லாமல் போறதுக்கும் கூட இந்த பொய்ச்சாட்சி காரணமாக இருக்கிறது. எனவே பொய்ச்சாட்சியானது இப்படியான பல விளைவுகளை ஏற்படுத்தக்கூடியதாக இருக்கிறது. அதனால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஷிர்கோடும் பெற்றோருக்கு நோவினை செய்வதோடும் இணைத்து சொல்லியிருக்கிறார்கள் என்பதையும் நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். இதுவும் மறுமை நாளுடைய ஒரு முக்கியமான அடையாளமாக இருந்து கொண்டிருக்கிறது. அதே போன்று கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, மறுமை நாளுடைய மற்றொரு அடையாளம் இருக்கிறது. அதுதான் பெண்களுடைய எண்ணிக்கை அதிகரிப்பதும் ஆண்களுடைய எண்ணிக்கை குறைவதும். இதுவும் மறுமை நாளுடைய முக்கியமான அடையாளமாக இருந்து கொண்டிருக்கிறது. இந்த அடையாளம் தொடர்பாக ஒரு ஹதீஸ் இடம்பெற்றிருக்கிறது. அனஸ் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் இந்த செய்தியை அறிவிக்கிறார்கள். ஒருமுறை அனஸ் ரலியல்லாஹு அவர்கள் மக்களை பார்த்து சொல்கிறார்கள், நான் உங்களுக்கு ஒரு செய்தியை இப்போது சொல்லித் தரப்போகிறேன். இந்த செய்தியை பொறுத்த மட்டும் எனக்கு பிறகு யாரும் உங்களுக்கு அந்த செய்தியை அறிவிக்க மாட்டார்கள். ஏனென்றால் நான் தான் இந்த செய்தியை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்திலே கேட்டிருக்கிறேன் என்று சொல்லிவிட்டு சொல்கிறார்கள். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், மறுமை நாளுடைய அடையாளங்களில் உள்ளதுதான் மார்க்க அறிவு குறைந்து போவதும், அறியாமை வெளிப்படுவதும், விபச்சாரம் வெளிப்படுவதும், பெண்களுடைய எண்ணிக்கை அதிகரிப்பதும், ஆண்களுடைய எண்ணிக்கை குறைவதும் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மறுமை நாளுடைய அடையாளங்களாக சொன்னார்கள் என்று அனஸ் ரலியல்லாஹு அவர்கள் சொல்லிவிட்டு கடைசியாக சொல்கிறார்கள், பெண்களுடைய எண்ணிக்கை அதிகரிக்கும், ஆண்களுடைய எண்ணிக்கை குறைக்கும். எந்த அளவுக்குன்னு சொன்னால் 50 பெண்களுக்கு ஒரு ஆண் என்ற அடிப்படையில், 50 பெண்களுக்கு ஒரு ஆண் கணவனாக இருப்பார் என்ற அடிப்படையில் பெண்களுடைய எண்ணிக்கை அதிகரித்து ஆண்களுடைய எண்ணிக்கை குறைந்து காணப்படும் என்று சொல்லி அனஸ் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் ரசூலுல்லாஹ்விடத்திலே கேட்டதாக அந்த செய்தியை சொல்கிறார்கள். இது புகாரி, முஸ்லிம், திர்மிதி போன்ற கிரந்தங்களில் பதிவாயிருக்கிறது. கண்ணியத்துக்குரிய சகோதரர்களை, இந்த ஹதீஸை பார்க்கிற நேரத்தில் மறுமை நாளுடைய அடையாளங்களில் ஒன்றாக பெண்களுடைய எண்ணிக்கை அதிகரிக்கும் என்றும் ஆண்களுடைய எண்ணிக்கை குறையும் என்றும் சொல்லப்படுகிறது. அப்ப இதற்கு காரணம் என்ன? ஏன் மறுமை நாள் நெருங்குகின்ற காலப்பகுதியில் இப்படி ஆண்களுடைய எண்ணிக்கை குறைய வேண்டும், பெண்களுடைய எண்ணிக்கை அதிகரிக்க வேண்டும் என்றதுக்கு காரணம் என்னென்று பார்த்தால் ஒவ்வொரு வகையான கருத்துக்கள் சொல்லப்படுகின்றன. சில உலமாக்கள் சொல்கிறார்கள், மறுமை நாள் நெருங்குகின்ற காலப்பகுதியில் அதிகமாக ஃபித்னாக்கள் காணப்படும், மக்களுக்கு மத்தியிலே சமூகங்களுக்கு மத்தியிலே யுத்தங்கள் நடைபெறும். அந்த யுத்தங்களில் ஆண்கள் ஈடுபடுவார்கள். ஆண்கள் ஈடுபடுவதனால அந்த யுத்தங்களில் ஆண்கள் கொல்லப்படுவார்கள் அதிக அளவில். அதனால் ஆண்கள் எண்ணிக்கை குறைவாகவும் பெண்கள் எண்ணிக்கை அதிகமாகவும் இருக்கும் என்ற ஒரு கருத்து சொல்லப்படுகிறது. இன்னொரு கருத்து என்ன சொல்லப்படுது என்றால், மறுமை நாள் நெருங்குகின்ற காலப்பகுதியில் அதிகமான பிரதேசங்கள் வெற்றி கொள்ளப்படும். அவ்வாறு வெற்றி கொள்ளப்படுகிற நேரத்தில் அந்தந்த பிரதேசங்களில் பெண்கள் சிறை கைதிகளாக பிடிக்கப்படுவார்கள். அவ்வாறு சிறை கைதிகளாக பிடிக்கப்பட்ட பெண்கள் அந்த யுத்தத்தில் ஈடுபட்ட ஆண்களுக்கு பிரித்து கொடுக்கப்படும். அவ்வாறு பிரித்து கொடுக்கப்படுகின்ற சந்தர்ப்பத்தில் ஒரு ஆணுக்கு பல பெண்கள் என்ற வீதத்தில் அவர்களுக்கு அந்த பெண்கள் பிரித்து கொடுக்கப்படும். இதைத்தான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த செய்தியிலே சொல்லியிருக்கிறார்கள் என்று இரண்டாவது ஒரு கருத்து சொல்லப்படுகிறது. மூணாவது ஒரு கருத்து இருக்கிறது, அதுதான் இப்னு ஹஜர் ரஹிமுல்லா அவருடைய கருத்து. அவர்கள் என்ன சொல்கிறார்கள் என்றால், அதாவது மறுமை நாள் நெருங்குகின்ற காலப்பகுதியில் ஆண்களுடைய பிறப்பு வீதம் குறைவாகவும் பெண்களுடைய பிறப்பு வீதம் அதிகமாகவும் இருக்கும். அதனால தான் பெண்களுடைய தொகை அதிகமாகவும் ஆண்களுடைய தொகை குறைவாகவும் இருக்கும் என்று சொல்லி இமாம் இப்னு ஹஜர் ரஹிமவுல்லா அவர்கள் சொல்கிறார்கள். பெண்களுடைய தொகை அதிகமாக இருக்கிறதுனால தான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மறுமை நாளுடைய அடையாளங்களில் ஒன்றாக மார்க்க அறிவு உயர்த்தப்படும், அறியாமை வெளிப்படும் என்று சொல்லியிருக்கிறார்கள். அதனால் தான் என்று சொல்லி இமாம் இப்னு ஹஜர் ரஹிமவுல்லா அவர்கள் சொல்ல, இப்படி மூன்று வகையான கருத்துக்கள் உலமாக்களால் சொல்லப்பட்டிருக்கிறது. அவங்க ஒவ்வொருடைய கருத்தோடும் தொடர்பட்ட தனிப்பட்ட ஹதீஸ் ஆதாரங்கள் காணப்படுகிறது. அந்த ஆதாரங்களை அடிப்படையாக வைத்துத்தான் இப்படியான விளக்கத்தை அறிஞர்கள் சொல்லியிருக்கிறார்கள் என்பதை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அதே நேரத்தில் மேற்குறித்த அந்த ஹதீஸில் ஒரு ஆணுக்கு 50 பெண்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. சரியாக 50 பெண்கள் தான் என்று நாங்கள் என்ன செய்யக்கூடாது, ஒரு நாளும் விளக்கம் எடுக்கக்கூடாது. மாற்றமாக 50 என்ற ஒரு எண்ணிக்கையை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். அந்த எண்ணிக்கை சில நேரம் சரியாக 50 இல்லாமல் குறையவும் முடியும், கூடவும் முடியும் என்ற ஒரு அடிப்படையை புரிந்து கொள்ள வேண்டும். இந்த விளக்கத்தை நாங்கள் எப்படி எடுத்துக்கொள்கிறோன்னு சொன்னால், அதுக்கு ஒரு அடிப்படையான ஒரு ஹதீஸ் காணப்படுகிறது. அபூ மூசா ரலியல்லாஹு தஆலா அவர்கள் அறிவிக்கக்கூடிய ஒரு ஹதீஸ். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லக்கூடிய ஒரு செய்தி என்னன்னு சொன்னால், மறுமை நாள் நெருங்குகின்ற காலப்பகுதியில் ஆண்களை பொறுத்த மட்டும் ஆண்களில் ஒருத்தரை பின்துயர்ந்து 40 பெண்கள் வருவார்கள். ஆண்கள் ஒருவரை பின்துயர்ந்து 40 பெண்கள் அந்த ஆணின் மூலம் இன்பம் அனுபவிப்பதற்காக வேண்டி வருவார்கள் என்று சொல்லி ஒரு செய்தி முஸ்லீம் எனக்கூடிய கிரந்தத்தில் பதிவாயிருக்கிறது. எனவே இதை அடிப்படையாக வைத்துத்தான் உலமாக்கள் சொல்லக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு விளக்கம் என்னன்னு சொன்னால், சரியாக 50 பெண்களுக்கு ஒரு ஆண் வீதம் என்று நாம் கணக்கு பார்க்க முடியாது. மாற்றமாக 50ஆகவும் வரும், சில நேரங்கள் 50 விட குறைவாக 40 என்ற எண்ணிக்கைகளையும் அந்த பெண்களுடைய எண்ணிக்கை இருக்கலாம் என்றதை தான் நான் விளங்கிக் கொள்ள வேண்டும். அது ரசூல்லா சரியாக அந்த எண்ணிக்கை என்ற அடிப்படையில் அதை சொல்லலை என்றதையும் உலமாக்கள் இந்த ஹதீஸுக்கு ஷர்ஹ் செய்கிற நேரத்தில் அவங்களோட விளக்கங்களில் சொல்லியிருக்கிறார்கள். ஆக கண்ணியத்துக்குரிய சகோதரர்களை, இதுவும் மறுமை நாளுடைய முக்கியமான ஒரு அடையாளமாக இருந்து கொண்டிருக்கிறது. உண்மையில இன்று நாங்கள் வாழக்கூடிய காலத்துல கூட ஆண்கள் பெண்களுடைய எண்ணிக்கையை உலக நாடுகள் என்ற ரீதியில பார்க்கிற நேரத்துல சில நாடுகள்ல, அதுவும் அதிகமான நாடுகள்ல பெண்களுடைய எண்ணிக்கை அதிகமாக இருக்கிறத நான் பார்க்கிறோம். அதே நேரத்தில் ஒரு சில நாடுகளில் ஆண்களுடைய எண்ணிக்கை அதிகமாக இருப்பதை நாம் பார்க்கிறோம். ஆனால் மறுமை நாள் நெருங்குகின்ற காலப்பகுதியில் ஆண்களுடைய எண்ணிக்கை குறைவாகவும் பெண்களுடைய எண்ணிக்கை அதிகமாகவும் இருக்கும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். இந்த மறுமை நாளுடைய அடையாளத்தையும் நாங்கள் நல்ல முறையில் விளக்கத்தில் எடுத்துக்கொள்ள வேண்டும். இன்ஷா அல்லாஹ் தொடர்ந்து நடக்கக்கூடிய வகுப்புகளில் அடுத்தடுத்த அடையாளங்கள் தொடர்பான விளக்கத்தை பார்ப்போம். அல்ஹம்துலில்லாஹி.